ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. அன்பிற்கினிய ஜோதிட சொந்தங்களே, உலகத்தில் வாழுகின்ற அனைத்து தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ மகா கணபதி ஜோதிடாலயத்தினுடைய ஜோதிடர் சிவஸ்ரீ முத்துராம்ஜி அவருடைய பணிவான வணக்கம். இன்றைய தினம் மிதுன ராசியும் மிதுன ராசிக்குரிய புதன் கிரகத்தினுடைய காரகத்தை பற்றி இந்த காணொலியை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். மிதுன ராசிக்குரிய கிரகம் புதன். காலச்சக்கரத்தில் மூன்றாவது ராசி மிதுன ராசி.
இல்லை, வந்தீங்க, அங்கே இருங்க, நான் வந்துடுறேன். இந்தா வரேன்.
மிதுன ராசிக்குரிய புதன் எப்படிப்பட்ட காரகத்தை செய்வார், புதன் எங்கு அமர்ந்திருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் சாரம் பெறுவார், என்னென்ன கட்டங்களில் உட்கார்ந்திருந்தால் லக்கணத்திலிருந்து எத்தனாவது இடத்துலேருந்து என்ன பண்ணுறார் அப்படிங்கிறத முழுசாக பேசுறதுக்கு தான் இந்த காணொளி.
இந்த வரேன். வந்துட்டேன், இருங்க, இந்த இல்லை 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 இல்லை, வந்துட்டேன்.
புதன் புத்திகாரகன், குறிப்பாக சொல்லப்போனால் வித்தைக்கு அதிபதி.
ஓகே, வந்துட்டேன்.
மிதுன ராசியில் மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியது. இவற்றில் மிதுன ராசியிலேயே ஆட்சி பெற்று புதன் அமர்ந்திருந்தால், தனித்த புதனாக அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய விசேஷம். புதனுடைய மிதுன ராசியில் புதன் தனித்து அமர்ந்திருந்தால், புதனோடு ராகு சேர்ந்து அமர்ந்திருந்தால் புதனுடைய காரகம் மாற ஆரம்பித்துவிடும். புதன் கல்விக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, புத்திகாரகன். 9 கிரகங்களில், நவக்கிரகம் 9 கிரகங்களில் தன்னுடைய சொந்த ராசியிலேயே ஆட்சியும் உச்சமும் பெறக்கூடிய ஒரே கிரகம் புதன் பகவான் தான். புதனுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு. பெருமாளைத்தான் எல்லாரும் வேண்டி சாமி கும்பிடுவாங்க. புதனுடைய நிலைமை சரியில்லை, புதன் கெட்டு போச்சு சாதகத்தில் அப்படின்னா பெருமாளை போய் கும்பிடுங்கன்னா ஜோசியர்லாம் நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி கல்விக்கு அழகு, கல்விக்கு கற்க கசடர கற்றபின் அதற்கு நிற்கத்தகன்னு சொன்ன மாதிரி கசடர கற்க வேண்டும், அந்த கற்ற கல்விக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிற அந்த பழமொழிக்கேற்ப புதன் நன்றாக இருந்தால் தான் முழுமையாக கல்வியே கற்க முடியும். புதன் லக்கணத்தில் அமர்ந்தாலும் சரி, மிதுன லக்கணத்தை அமர்ந்தாலும் சரி, கன்னி ராசின்னு ஒரு ராசி இருக்குது. அந்த கன்னி ராசியும் புதனுடைய ராசி தான். கன்னி லக்கண ராசியில் தான் அவர் ஆட்சி உச்சம் பெறுவார். கன்னி ராசிக்கு 7ஆம் இடமாகிய மீன ராசியில் தான், குருவுடைய ராசியில் தான் அவர் நீச்சம் பெறுவார். அப்போ நீச்சம் பெற்றுட்டா அந்த கன்னி ராசியிலேருந்து 7வது இடத்துலேருந்து குருவுடைய ராசியில நீச்சம் பெற்றா கூட நீச்சம் பெற்ற புதன் கெட்டு போயிடுவார் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இல்லை, அங்கே ஆட்சி பெற்ற புதனுக்கு அந்த நீச்சம் பெற்ற புதனோட ஆட்சி பெற்ற குருவும் மீன ராசியில் இருந்துச்சுன்னா குரு நீச்சம் பெறாது, நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றுவிடும். அப்போ புதன் கல்விக்கு அதிபதி, தாய் வழி உறவுக்கு அதிபதி, தாய் மாமனை குறிக்கிறவர், தாய் வழி சொத்துக்களை குறிக்கிறவர், வித்யாகாரகன்.
பட்டிமன்ற நடுவராக இருக்கிறது, மிகப்பெரிய லாயராக இருக்கிறது,
சுப்பமாகவும் இருப்பார். 12 ராசிகளில் அவர் பகைப்படுகின்ற ஒரே இடம் கடகராசி தான். கடகராசியில் போயிட்டு புதன் தனித்து இருந்து அங்கே சந்திரனும் அமர்ந்திருந்தால், கடகராசியிலே போயிட்டு புதன் இருந்து சந்திரன் இருந்திருந்தால் புதன் கெட்டு விடுவார். புதனுடைய காரகத்துவம் கல்வி சம்பந்தப்பட்டது தடைப்பட்டு போயிடும். கல்வி நிறைய படிக்க முடியாது. ஒரு எட்டாம் கிளாஸு 4ஆம் கிளாஸ் படித்து கூட ஆரம்ப பள்ளியோடு நின்று போயிடும், அதிகமாக படிக்க முடியாது. அதே புதன் நன்றாக இருந்தால் மிகப்பெரிய டபுள் இங்கிலீஷில் டபுள் டிகிரி படிக்கிறது, டாக்டரேட் பட்டம் வாங்குறது, இந்த மாதிரி சூழ்நிலை கொண்டு போயிடும். புதன் ராகுவோடு சேர்ந்து அமர்ந்தாலும் சரி, புதன் ராகுவுடைய 3 நட்சத்திரம் திருவாதிரை, சதயம், சுவாதி, அதே மாதிரி கேதுவுடைய 3 நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம், இந்த 3 நட்சத்திரங்களில் ராகு கேதுவுடைய 6 நட்சத்திரங்களில் புதன் நின்றால் புதன் கெட்டுவிடும். அப்போ என்ன பண்ணுவோம், கெட்டு போச்சுன்னா தாய் மாமனுக்கு ஆகாது, தாய் வழி உறவுகளை பிரச்சனை பண்ணும், படிப்பை வந்து மேல் படிப்பை தொடர்ந்து படிக்க முடியாத படிப்பை தடை பண்ணிடுவார். புத்திகாரன் என்று சொல்லக்கூடிய இந்த புதன் வந்து வலுத்திருந்தால் புத்தியுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ ஒன்றுமே இல்லை, புதனுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கு புதன் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க எவ்வளோ தான் எதிர்த்தரப்புலேருந்து யார் பேசினாலும் அவங்களுடைய மனசில் அவங்க ஒரு சிந்தனையோடு தான் இருப்பாங்க. அதுதான் புத்திகாரகன் புதன். அப்போ புதன் வந்து சௌமியன் இன்னொரு பேர் இருக்குது. இப்போ திருக்கோசியில் சௌமியராம பெருமான்னு ஒரு கோயில் இருக்குல்ல, அந்த திருக்கோசி பெருமாள் கோயிலில் போய் புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்து கூட்டம் கட்டி ஏறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த பெருமாளை போய் பார்த்து கும்பிடுவாங்க. காரணம் என்ன, புதனுக்கு அதிதேவதை பெருமாள் தான். இப்போ புதன் கெட்டு போச்சுன்னா பெருமாள் கோயிலுக்கு போகணும். அப்போ புதன் லக்னத்திலிருந்து தனித்த புதனாக இருந்தார்னா அவர் திருவாதிரை நட்சத்திர சாரம் பெறாமல் குருவுடைய புனர்பூச நட்சத்திரத்துலன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற புதன் முழுமையாக வேலை செய்யும். அப்போ வந்து புதனுடைய கல்வி சம்மந்தப்பட்டது, தாய் வழி உறவு, தாய் மாமன், மாமன் அத்தைகளோட நல்லா இருக்கிறது, கூட பிறந்த சகோதரிகளோட நல்லா இருக்கிறது, இது எல்லாமே புதன் நல்லா பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ புதன் வந்து மிகப்பெரிய சுபக்கிரகம். இப்போ 9 கிரகங்களில் அசுபக்கிரகம் சுபக்கிரகம் சொல்லும் போது சந்திரன், புதன், சுக்கிரன், குரு, இவங்க 4 பேரும் சுபக்கிரக ஆதிபத்தியத்தில் வந்துடுவாங்க. அதாவது நான் பேசுகிற எல்லா வீடியோலையுமே சொல்கிறேன், அது இப்போவும் சொல்கிறேன். கிரகங்கள் வந்து எல்லா கிரகங்களுமே நல்ல கிரகம் தான். ஒருத்தருடைய சொந்த ஜாதகத்தில் பிறக்கிற ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து ஒவ்வொரு கிரகமும் எங்கே பரிவர்த்தனையில் அமர்ந்திருக்கிறதோ, அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது பொதுவாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தை லேசாக கொஞ்சம் கனெக்ட் பண்ணி கொஞ்சம் படித்தவங்கள தானே ஈஸியாக புரிஞ்சிடும் நான் சொல்கிறது. அப்போ புதன் ஆட்சி உச்சம் பெற்று நீச்சம் பெற்று இருந்தாலும் புதன் இருக்கிற இடத்துல சரியான இடத்துல இருந்துச்சுன்னா புதன் வந்து வலுவான விஷயங்களை கல்வியை கொடுத்துரும். புத்திசாலித்தனத்தில் பெரிய லெவலில் இருப்பாங்க. அதாவது பேசுகிறத கிரகிச்சுக்கிட்டு ஒரு கேள்விக்கு பல ஆங்கிளில் பதில் சொல்லக்கூடிய அந்த புத்தியை வந்து புதன் தான் கொடுப்பார். அப்போ புதன் வந்து கெட்டு போச்சுன்னு வைங்களேன், தாய் உணர்வை கெடுக்கிற மட்டும் இல்லை நரம்புக்கு காரகர். அப்போ புதன் வந்து கெட்டு போச்சுன்னு வைங்களேன், தாய் உணர்வை கெடுக்கிற மட்டும் இல்லை நரம்புக்கு காரகர். மனதை ஆளுகின்ற கிரகம் சந்திரன். அந்த சந்திரன் ஆட்சி படுறது எங்கே? கடகராசியில். கடகராசியில் புதன் இருந்து அங்கே சந்திரனும் சேர்ந்துருந்துட்டா மனகாரகன் சந்திரனும் கெட்டு நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய புதனும் கெட்டுட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக் நரம்பு தளர்ச்சி வந்துடும், ரொம்ப பிரச்சனைலாம் வந்துடும். அதே நேரத்தில் 30 வயசு 40 வயசுல சின்ன வயசுலேயே ஸ்ட்ரோக் வந்துடும், வாதம் மாதிரி பிடிச்சி கையை இழுக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். அதுக்கப்புறம் சனியுடைய வீடுகளில் மகர ராசி கும்பராசிகளில் புதன் அமர்ந்தோ, புதனுடைய கன்னிராசி மிதுன ராசியில் புதன் அமர்ந்து இருந்தால் இவருடைய வீட்டில் அவரும் அவருடைய வீட்டில் பரிவர்த்தனை இருந்தாவே புதன் வேலை செய்யாது. புதனுக்கு வந்து நட்பு கிரகம் சொன்னால் சூரியன் தான். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எல்லா ஜாதகத்துலையும் புதன் வந்து ஒன்று சூரியனோட இருப்பார், இல்லைன்னா சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அடுத்த ராசியில் இருப்பார், இல்லைன்னா பின்னாடி உள்ள ராசியில் இருப்பார். ரெண்டு பேரும் கொஞ்சம் அடுத்தடுத்து தான் புதனும் சூரியனும் ட்ராவல் பண்ணிட்டு வருவாங்க. அப்போ சூரியனோட சேர்ந்த புதன் தனித்து இருந்தால் அது லக்னத்துலேருந்து எத்தனாவது இடத்துல இருந்தாலும் சரி, அதாவது லக்னத்துல இருந்தால் உங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த அடிப்படையில் சொல்கிறேன், பார்த்தீங்கன்னா அந்த புதன் ரொம்ப பிரமாதமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் டிகிரி கணக்கில் வந்து ரொம்ப கட்டத்தில் இருந்தால் கூட சூரியன் புதனோட சேர்ந்து ராகு கேது இருந்தாலோ, சூரியன் புதனோட சேர்ந்து சனீஸ்வரன் இருந்தாலோ புதனுடைய பலன் மாறிவிடும், கம்ப்ளீட்டாக மாறிடும். அப்போ வந்து என்ன உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா கன்னி ராசியில் வந்து புதன் ஆட்சி உச்சம் பெற்றோம்னா டபுள் இன்க்ரீஸில் இருப்பார். அப்படிப்பட்ட இருக்கிறவங்க ஜாதகத்தில் ஜாதகம் பார்க்குற என்ன சொல்லுவாங்க, புதன் உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்கு, உச்சம் பெற்றிருக்கு, அதனால் புதன் வந்து உங்களுக்கு வலுவாக இருப்பார், நீங்கள் லெவலில் பெரிய லெவலில் படிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில் ஆட்சி உச்சம் பெற்ற புதனில் உள்ளவங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டு நம்ம சொன்னோம்னா நீங்கள் சொல்லுங்கலாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் சொல்லுவேன் நீங்கள் எயித்தே தாண்டலைன்னு சொல்லி, அவர் நாலாவது தான் படிச்சிருப்பார். அப்போ அந்த மாதிரி புதன் ஆட்சி உச்சம் பெற்றால் இங்கே வேலைக்கு ஆகாது. காரணம் என்னென்னா ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் குருவுடைய பார்வை விழணும். இப்போ சுபக்கிரகங்கிறது குரு, குருவுக்கும் புதனுக்கும் ஆகாதுங்கிறது சோதிட விதி. ஆனால் அந்த விதியில தான் விதி விலக்கு தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். விதினா அதை அப்படியே நம்பிட முடியாது. இப்போ நீச்சம் பெற்ற புதன் போயிட்டு மீனராசியில் இருக்குன்னா அங்கே ஆட்சி பெற்ற மீனராசியிலே குருவும் இருந்தாருன்னு வைங்க, நீச்ச பங்கமாகி ராஜயோகத்தை கொடுத்துரும். புதன் வேற லெவலில் பண்ணிடுவார். அதே நேரத்தில் அந்த நீச்சம் பெற்ற புதன் தனித்து மீனராசியிலிருந்து அந்த இடத்த கன்னிராசியில் இருக்கிற கன்னிராசியில் அமையப்பெற்ற குரு ஏழாவது பார்வையை மீனராசியை புதனை பார்த்தாருன்னா அப்போ புதன் வந்து பலம் பெற்றுவார். காரணம் என்ன, சுபக்கிரகத்தினுடைய பார்வை புதன் மேலே விழுந்துருச்சுனாவே புதன் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், புதனுடைய காரகத்துவம் படிப்புலேருந்து புத்திசாலித்தனத்திலேருந்து நுட்ப அறிவை கொடுக்குறவரே புதன் தான். ரெண்டாவது தாய் பெரிய லெவலில் புதன் கெட்டு போச்சுன்னு வைங்களேன், ஒருத்தர் கேட்டிங்கன்னா தாய் மாமன் இருக்க மாட்டாங்க. தாய் மாமன் இருந்தாலும் 10 காசு பிரயோஜனம் இருக்காது, எந்த இதையும் கண்டுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் தாய் மாமன் வருவோம்னா எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அம்மாவோட பிறந்தவங்க எப்படிப்பட்டிருப்பாங்க, அக்கா பையன் தம்பி பையனுக்கு எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க, என்ன படிச்சிருக்காரு பிள்ளைங்கள்லாம் கேட்பாங்க. இயற்கை அப்படி தானே எல்லாரும் கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்குற நேரத்தில் கூட தாய் மாமனுடைய உறவை குறிக்கக்கூடிய புதன் கெட்டு விட்டால் தாய் மாமன் வழியில் தாய் மாமன் இருக்க மாட்டாங்க. தாய் மாமன்னா தாய் மாமன் இல்லை, இருக்காது. அதே மாதிரி புதனை வந்து ஒரு அழிக்கிரகம்னு சொல்லுவாங்க 9 கிரகத்தில். அப்போ வந்து 12 ராசியிலையும் 9 கிரகங்களில் தன்னுடைய சொந்த ராசியிலே ஆட்சி உச்சம் பெற்று இன்க்ரீஸ் ஆகிற ஒரே கிரகம் புதன் தான். இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டோம்னா உச்சம் ஆகிறது மேசத்தில், நீச்சமாகிறது துலா ராசியில், ஆட்சி வர்றது சூரியனுடைய சிம்ம ராசியில். ஆனால் புதன் என்ன பண்ணுவார், தன்னுடைய சொந்த ராசியிலே கன்னி ராசியிலே ஆட்சியும் உச்சம் பெறுவார். அப்போ 9 கிரகங்களில் பவர்ஃபுல்லான கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சூரியனா விட பவர்ஃபுல்லான கிரகம் கேட்டால் புதன் ஆட்சி உச்சம் பெற்றால் புதனையே சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட புதன் அழிக்கிரகம் என்ற பேச்சுக்கும் உரியவர். காரணம் என்ன, புதனுக்கு வந்து இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி சனியுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் சனியும் பரிவர்த்தனை இருந்தாங்கன்னா அவங்க வந்து பெரும்பாலும் கல்வி கற்று எவ்வளோ பெரிய திறமை இருந்தாலும் அந்த மாதிரி ஜாதகம் உள்ளவங்க தான் திருநங்கையாக போயிடுறது. அவங்களுக்கு ரெண்டு தன்மையும் இல்லாமல் திருநங்கையாக இருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தா கண்டிப்பாக புதனும் சனியும் பரிவர்த்தனை ஆயிருப்பாங்க. இவங்க வீட்டில் அவங்களும் அவங்க வீட்டில் இவனும். வீடுனா எது? மகர ராசி கும்பராசியில் புதனும், மிதுன ராசி கன்னி ராசியில் சனீஸ்வரனும் இருக்குது. அதை தான் நான் வீடுன்னு சொல்கிறேன், பரிவர்த்தனை யோகம். அப்படி இருந்தாவே அலிக்கிரகங்கிற அந்த பார்வையில் அந்த பொண்ணோ பையனோ யாராக இருந்தாலும் அவங்க திருநங்கையாக போயிடுவாங்க. திருநங்கையாக வர்றதுக்கான ஜாதக அமைப்பே இப்படி தான் இருக்கும். நீங்கள் யார்கிட்ட வேணாலும் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு. அப்போ புதன் வந்து ரொம்ப முக்கியமானவர். புதன் வலுத்திருந்தால் மிகப்பெரிய கல்வி ஞானம் வந்துடும், பெரிய லெவலில் படிச்சிருவாங்க. கற்றவனுக்கு செல்வமெல்லாம் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. செல்வத்திலே மிக உயர்ந்த செல்வம் எது? பணம் காசு சொத்து சுகம் வாங்குறதுலாம் பெரிய செல்வம் கிடையாது. உயர்ந்த செல்வம் கல்விதான். அந்த கல்வி தான், கல்விங்கிற செல்வம் எந்த காலத்தையும் அழியாது. ஒரு தலைமுறையில் உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை முத முதல்ல உங்கள் பிள்ளை படிச்சிருச்சுன்னா 7-7 தலைமுறைக்கு அந்த படித்த பிள்ளை அந்த கல்வியை வழிநடத்திட்டே போகும். இதுக்கு காரணமே புதன் தான். அப்போ புதன் வந்து சரியான இடத்துல இருக்கணும். அந்த புதன் வந்து நன்றாக இருந்தால் எல்லோருக்குமே புத்தி ஞானம் நல்லா இருக்கும். புதன் உங்களுடைய தாய் வழி உறவு, தாய் மாமன், தாய் வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். புதன் கெட்டு போட்டால் நேர்மாறாக எல்லாமே இருக்கும். குறிப்பிட்ட ஏஜ் ஒரு 30 வயசு 40 வயசுல தான் ஸ்ட்ரோக் வந்துடும். ஏன் 15 வயசு பையனுக்கே ஸ்ட்ரோக் வந்திருக்கு, நான் அனுபவத்தில் பார்த்துருக்குறேன். இல்லை அப்படின்னா நான் சனி ரெண்டு பேரும் பரிவர்த்தனை வந்தாங்கன்னா ஒன்று திருநங்கையாக ஆகிற மாதிரி சாதகத்தை பண்ணிடும், இல்லை அப்படின்னா சின்ன வயசுலேயே கால்கள் கைகள் அது முடக்கத்தை பண்ணிடும். பிறக்கும் போதே கால் ஊனமாவோ அல்லது வந்து சனி வந்து சனிக்கு பேர் வந்து மந்தன்னு சொல்லுவாங்க, நொண்டின்னு ஒரு பேர் இருக்குது சனீஸ்வரனுக்கு, மெல்ல நகர்பவர்னு சொல்லுவாங்க. அப்போ சனி அப்படி இருக்கிற ஒரு புதனோட சேர்ந்தாருன்னா சின்ன குழந்தையா இருக்கும் போதே காலெல்லாம் கொஞ்சம் மாறியாக பண்ணிவிட்டு பெரிய பிரச்சனையை பண்ணி விட்டுரும். நானே 2-3 ஜாதகரை என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்திச்சிருக்கேன். ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லி அந்த குழந்தையில போய் நேரே பார்த்துட்டு வந்திருக்கேன் நான். அப்போ புதன் வந்து ஒவ்வொரு கிரகமும் எல்லா கிரகமும் நல்ல கிரகமே. உங்கள் சொந்த ஜாதகத்தில் புதன் எந்த லெவலில் இருக்குது, எல்லா கிரகமும் எந்த லெவலில் இருக்குது, எல்லா கிரகமும் ஒருங்கே அமைப்பட்ட ஜாதகர் இந்த உலகத்தில் எங்கேயுமே பிறக்கலை, எந்த நாட்டிலையும் எந்த மதத்திலையும் கிடையாது. அதுதான் இயற்கை. கொஞ்சம் முன்ன பின்ன தான் வச்சிருப்பாரு, அதுதான் இயற்கை. இயற்கை அதாவது நம்ம மனித ஆற்றலை மிஞ்சுற சக்தி தான் இயற்கை. அந்த இயற்கை தான் நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். இயற்கை தான் கிரகங்கள். எந்த நாட்டிலையும் எந்த மதத்திலையும் கிடையாது, அதுதான் இயற்கை. கொஞ்சம் முன்ன பின்ன தான் வச்சிருப்பாரு, அதுதான் இயற்கை. இயற்கை அதாவது நம்ம மனித ஆற்றலை மிஞ்சுற சக்தி தான் இயற்கை. அந்த இயற்கை தான் நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். இயற்கை தான் கிரகங்கள். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஆதிபத்தியம்னு இருக்குல்ல. ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னா உடனே ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு ஜோசியர் சொல்கிறோம். எந்த அடிப்படையில்? கிரகத்துக்கு அதிதேவதை. அந்த அதிதேவதை ஒரு வந்து ஒரு கிரகங்கிறது ஒரு ஜடப்பொருள் தான். அந்த அதிதேவதைங்கிறதுக்கு எல்லாமே உண்டு. கிரகம்னு சொல்லுக்கு வந்து ஜடப்பொருள், அது இயங்காது. அப்போ அப்படிங்கும்போது அந்த கிரகம் தான் மெயின் அப்படின்னு சொல்லி நம்ம பேச முடியாது. கிரகத்துடைய ஆதிபத்தியம் என்ன, அங்கே இறங்கி பார்க்கணும். இறங்கி பார்த்தா தான் ஜோதிடத்தினுடைய தன்மையும் புரியும். ஜோதிடம் பார்த்துட்டு நம்ம ஒரு ஜாதகம் பார்க்குற ஜோசியர் வந்து விளக்கமாக சொன்னால் கூட நமக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கிற தன்மையும் வரும். அதனால் புதன் வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்குற கிரகம். எல்லா கிரகமும் நல்ல கிரகமே. நமக்கு ஜாதகத்தில் பிறக்கும் போது என்ன நிலைமையில் இந்த மாதிரி விஷயங்களில் கிரகங்கள் அமருதோ அந்த அடிப்படையில் தான். இதை தான் நான் என்னுடைய முதல் காணொலியில் கர்மா என்று நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் என்னாலும் பார்க்கலாம். இந்த சேனல்லேருந்து தட்டி பாருங்கள். முதல் வீடியோவிலேருந்து பிறப்பு என்ற கர்மா, பிறப்பு எப்படி உருவாகுதுன்னா கர்மாவிலிருந்து. அந்த கர்மா வந்து 3-4 தலைமுறையிலேருந்து வந்து தொடர்ந்து வாரது.
குறிப்பாக அந்த வீடியோ நீங்கள் போட்டு பாருங்கள், தெரியும். எத்தனையோ பேர் பெரிய பெரிய கோடிக்கணக்கில் செல்வம்லாம் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச பத்திரிகைகள்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய வள்ளல்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை இருக்காது. என்ன காரணம்? அப்போ வந்து குழந்தை பிறப்புக்கு சில பேர் சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போதே சொல்லுவாங்க, என்னையாவது ஜாதகமாவது கழுதையாவது இப்படிலாம் பேசுகிறாங்களாம் இருக்குது, அப்படி பேசிக்குவாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் அந்த பேசக்கூடிய சொல்லில் வாக்குஸ்தானம் கெட்டு போயிருக்காங்க, அப்படி பேசுவான். இது 100க்கு 100 Science, வானியல் சாஸ்திரம், மதத்துக்கு அப்பாற்பட்டது, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டது. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மதத்திலையும் எந்த நாட்டில் எந்த தேசத்தில் பிறந்திருந்தாலும் கிரகங்களுடைய பரிவர்த்தனை உலகம் முழுவதும் பறந்திருக்கிற வானமண்டலத்தினுடைய கிரகங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் பிறக்கிற நேரம் தான் டிசைட் பண்ணுறது ஜாதகத்தை. அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் நன்றாக இருந்தால் நம்ம எல்லோருமே உயர்வாக நன்றாக இருப்போம், கடன் இல்லாமல் எல்லாருக்கும். ஆனால் எல்லாரையும் ஒரே மாதிரி படைக்கிறாரா? இல்லை. அதுதான் இயற்கை, அதுதான் கடவுள், அதைத்தான் நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்போ ஜோதிட சாஸ்திர அடிப்படையில் கிரகங்களை படிச்சுட்டு தான் உங்கள்கிட்ட நான் காணொலியில் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால் எல்லாருமே புதன்கிற கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கிட்டா படிப்பு வரும் வராது, பாதியில் போயிருமா, முழுசாக படிப்போமா, படித்ததுக்கு பிறகு வேலை கிடைக்குமா, நுட்ப அறிவை கொடுக்குறவர் மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஞானியாகவும் ஆக்குவார். புதன் வந்து மிகப்பெரிய ஞானி, வேதாந்தி ஆக்கிடுவார். போய் பிரசங்கம் பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உட்காந்துட்டு பெரிய பட்டிமன்றம் மட்டும் இல்லை, ஆன்மீக மார்க்கத்தில் இறங்கி பெரிய லெவலில் கோடிக்கணக்கான மக்கள் குவிஞ்சிருக்க இடத்துல மேடையில் உட்காந்து பேசுகிற சூழ்நிலையும் அதே புதன் கொடுக்கும். அதே புதன் கெட்டு விட்டால் தலைகீழ எல்லாத்தையும் மாற்றி விட்டுரும். அதனால் புதன் உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் எங்கே இருக்காருன்னு இந்த காணொலியை பயன்படுத்தி நீங்களும் அதை வந்து உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் ஆராய்ஞ்சு பார்த்து உங்கள் வீட்டுகளில் இருக்கிற குழந்தைகளுக்கு, படிக்கிற வயதில் இருக்கிற குழந்தைகளுக்கு புதன் எந்த அளவில் இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெளிவடைந்து புதனுடைய ஆதிக்கத்தை பற்றி புரிந்து கொண்டு மென்மேலும் உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வமும் நிறைந்த கல்வியும் கிடைக்க எம்பெருமான் மகாவிஷ்ணுவை வேண்டி ராசிக்குரிய புதனை பற்றிய இந்த காணொலியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்தபடியாக காலச்சக்கரத்தில் நான்காவது ராசியாகிய கடகராசியை பற்றியும் கடகராசிக்குரிய கிரகமாகிய சந்திரன் மனகாரகன் சந்திரனை பற்றியுங்கிற காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நீங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி தோணும், கமெண்ட்ஸ் போடுறா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த காணொலியை பார்த்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த காணொலியில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது பண்ணுங்கன்னா நல்ல மற்றவங்க மாதிரி சொல்கிறதுக்கு நான் ஆசைப்படலை. காரணம் என்னென்னா, நாம் படித்ததை மக்கள் தெரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறது அந்த காணொலி. நம்மளுடைய நோக்கம் அதுதான். மற்ற ஜோசியிலேருந்து நான் கொஞ்சம் வித்தியாசப்படுவேன். அதனால் எல்லாரும் ஆதரவு தாருங்க மட்டும் கேட்டுட்டு அடுத்த கடகராசியை பற்றியும் கடகராசிக்குரிய சந்திரனை பற்றியும் அடுத்த காணொலியில் உங்களை சந்தித்து பேசுகிறேன். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் பொருள் எம்பெருமானை வேண்டி காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.